கும்பகோணத்தில் ஸ்ரீ லோகமாதாவாகிய ஸ்ரீ சுந்தர மகாகாளியம்மன் ஆலயத்தில் 133ஆம் ஆண்டு வைகாசி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கொட்டுமழையில் ஸ்ரீ பச்சைக்காளி ஸ்ரீ பவளக்காளி படுகள காட்சியுடன் வீதி உலா நடைபெற்றது. கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவில் தெற்கு வீதியில் அமைந்துள்ளது. சுந்தர மகாகாளியம்மன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயத்தில் பச்சைக்காளிக்கு, அதாவது அக்காவிற்கு குழந்தைகள் இல்லாததால் பவளக்காளியான தன் தங்கையின் குழந்தைகளையும் தங்கையையும் பார்ப்பதற்காக தின்பண்டங்களை வாங்கிச் செல்கிறார். தங்கையோ அக்கா பொறாமைப்படுவார்கள் என்று குழந்தைகளை தன் புடவையால் போர்த்தி மறைக்கிறார். கோபப்பட்ட பச்சைக்காளி குழந்தைகள் கல்லாகும்படி சபித்து விடுகிறார். தன் தவறை உணர்ந்த பவளக்காளி பச்சைக்காளியிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் வீட்டுக்கு அழைக்கிறார். பச்சைக்காளியான அக்கா புனித நீர் தெளித்து தன் தங்கையான பவளக்காளியின் குழந்தைகளை உயிர்ப்பிக்கிறார். இதனை விளக்கும் வகையில் நடைபெறுவதே படுகள காட்சியாகும். அப்போது கோவிலின் முன்பாக உள்ள பக்தர்கள் மீது புடவை போர்த்தப்பட்டு அவர்கள் மேல் மஞ்சள் நீர் தெளித்து அவர்களின் பாவங்களை போக்கும் நிகழ்வு நடைபெறும். இத்தகைய சிறப்பு பெற்ற ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 10ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான பச்சைக்காளி ஸ்ரீ பவளக்காளி படுகள காட்சியுடன் வீதி உலா கொட்டும் மழையிலும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம், பிறந்த வீட்டிற்கு செல்லும் நிகழ்வு, நகர்வல காட்சிகள் நடைபெற்றன. நாளை காவிரி ஆற்றிலிருந்து சக்தி கரகம் அக்னி கொப்பரையுடன் பச்சைக்காளி பவளக்காளி வீதி உலாவும், நாளை மறுநாள் ஸ்ரீ பச்சைக்காளி ஸ்ரீ பவளக்காளி ஆலயம் திரும்புதல், வருகின்ற 22ஆம் தேதி விடையாட்சியுடன் இவ்வாண்டிற்கான வைகாசி பிரம்மோற்சவம் நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.